கிபுலோயா நீர்த்தேக்க திட்டத்தை நாங்கள் வன்னி மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை வெளிப்படுத்தும் முகமாக இரண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு நெடுங்கேணி பஸ்தரிப்பு நிலையத்திலே அந்த எதிர்ப்பு நடவடிக்கையை நாங்கள் செய்வதற்கு தீர்மானித்திருக்கிறோம். அந்த நேரத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வந்த அரசு தமிழ் மக்களுக்கு விரோதமான அரசு கொண்டு வந்த திட்டம். இப்போது பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு அதே திட்டத்தை எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இந்த சிறுபான்மை மக்களுக்கு விரோதமான அரசாங்கம் கொண்டு வந்த திட்டத்தை மீளாய்வு செய்யாமல் அதே மாதிரியாக இந்த அரசாங்கம் நடைமுறைப்படுத்த வழி வலிக்கிறது என்பது மிகவும் மோசமான, ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம். நாற்பது ஆண்டு கால இந்த யுத்தத்துக்கு பிறகு, யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகள் கடந்து விட்டது. எங்களுடைய மக்கள் யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்தார்கள். இப்போது மகாவலி நிலையம் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசம் அரச அந்த அன்றைய அரசாங்கத்தாலே திட்டமிட்டு வெளியேற்றப்பட்ட மக்களுடைய பூர்வீக நிலங்களைத்தான் மக்கள் சிங்கள மக்களுக்கு கொடுத்து குடியேற்றம் செய்யப்பட்டது.
வணக்கம். மற்றொரு செய்தியினூடாக இணைந்திருக்கின்றோம். எதிர்வரும் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை கிவுலோயா திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாபெரும் போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்கப்பட உள்ளதாக வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் Sathiyalingam தெரிவித்தும் இருக்கின்றார். தாயகம் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கும் போது வன்னி பிரதேசத்தில் கிவுலோயா தேக்க திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. குறிப்பாக வவுனியா மற்றும் முல்லைத்தீவில் வாழ்கின்ற மக்களின் இனப்பரம்பலை மாற்றுகின்ற செயற்பாட்டினை முன்னெடுக்கும் நோக்கத்துடன் எங்களுடைய மக்களின் பொருளாதாரத்தை அளிக்கின்ற செயற்பாடாக இந்த திட்டம் அமைய இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
தனி பிரதேசத்திலே மேற்கொள்ளப்பட இருக்கின்ற கிபுலோயா நீர்த்தேக்க திட்டத்தை நாங்கள் வன்னி மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை வெளிப்படுத்தும் முகமாக எதிர்வருகின்ற இரண்டாம் தேதி நெடுங்கேணியிலே ஒரு எதிர்ப்பு போராட்டத்தை செய்வதற்கு அனைத்து தமிழ் கட்சிகள் அதே போல இங்கிருக்கின்ற பொது அமைப்புகள் எல்லோரும் இணைந்து இரண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு நெடுங்கேணி பஸ்தரிப்பு நிலையத்திலே அந்த எதிர்ப்பு நடவடிக்கையை நாங்கள் செய்வதற்கு தீர்மானித்திருக்கிறோம். இந்த கிபுலோயா திட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கொண்டு வந்து குடியேற்றப்பட்ட சிங்கள மக்களுக்கு நீர் வழங்குகின்ற ஒரு திட்டமாக இருக்கிறது. இந்த நீர் பிரச்சனை என்பது மகாவலி எல்லையத்திலே குடியேற்றப்பட்ட மக்களுக்கான பிரச்சனை மாத்திரமல்ல. இந்த நாங்கள் உலர் உலர் வலயத்திலே இருக்கின்ற வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கு இது ஒரு பொதுவான பிரச்சனை. இது பாரபட்சமாக ஒரு குறிப்பிட்ட மொழி பேசுகின்ற மக்களுக்கு மாத்திரம் இவ்வாறான ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு கடந்த காலத்திலிருந்து திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது.
எங்களுடைய மக்களுக்கு தண்ணி கொடுக்கறதுல, அவர்களுக்கான தேவையை, நீர் தேவையை பூர்த்தி செய்வதில் எங்களுக்கு எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை. அது எல்லாருக்கும் செய்யப்பட வேண்டும். இந்த நீர்த்தேக்கத்தை, இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாலே வவுனியா வடக்கினுடைய வாழுகின்ற மக்கள் பாரிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுப்பார்கள். இவர்களுடைய திட்ட மொழிவின் திட்ட முன்மொழிவின் பிரகாரம் வவுனியா வடக்கோடு இப்போது இணைக்கப்பட்டிருக்கின்ற மகாவலி எல் வலயத்திலே வாழுகின்ற விவசாயிகளுக்கான ஆறாயிரம் விவசாய குடும்பங்களுக்கான நீரோடு அவர்களுக்கான குடிநீர் மற்றும் சுகாதார, கல்வி, உள் வீதிகள் திருத்தம், வாழ்வாதாரம் இவ்வாறு பல விடயங்களை உள்ளடக்கி அந்த பிரதேச மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற ஒரு திட்டமாக இருக்கிறது. அதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மக்களுக்கான நீர் வழங்கல் திட்டத்தை ஆரம்பிக்கும் போது வவுனியா வடக்கிலே பாரிய பிரச்சனைகள் ஏற்படும். இன்றைக்கு நாங்கள் நாற்பது ஆண்டு கால இந்த யுத்தத்துக்கு பிறகு, யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகள் கடந்து விட்டது. எங்களுடைய மக்கள் யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்தார்கள். இப்போது மகாவலி வலயம் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசம் அரச அந்த அன்றைய அரசாங்கத்தாலே திட்டமிட்டு வெளியேற்றப்பட்ட மக்களுடைய பூர்வீக நிலங்களைத்தான் மக்கள் சிங்கள மக்களுக்கு கொடுத்து குடியேற்றம் செய்யப்பட்டது. அந்த இடம்பெயர்ந்த மக்கள் தங்களுடைய பூர்வீக நிலங்களுக்கு போறதுக்கும், தாங்கள் ஆண்டாண்டு காலமாக வயல் செய்த குளங்கள், நீர்ப்பாசன வயல்களை மீண்டும் போய் அவர்கள் அபிவிருத்தி செய்வதற்கு போகும்போது வனவள திணைக்களம் இப்போது இது வனவள திணைக்களத்துக்கு சொந்தமான காணி என்று சொல்லி அவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கிறார்கள், வழக்கு தாக்கல் செய்கிறார்கள். ஆனால் இந்த கிவிலோயா திட்டத்திற்காக வவுனியா வடக்குல இருக்கின்ற பதிமூவாயிரம் ஏக்கர் அடர்ந்த வனத்தை வனவள திணைக்களம் இந்த கிவிலோயா திட்டத்துக்காக மகாவலி அபிவிருத்தி அதிகார சபைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கைமாற்றம் செய்திருக்கிறார். இவ்வாறான திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது எங்களுடைய மக்களுடைய பூர்வீக நிலங்கள் அந்த நீரேந்து பகுதிக்குள்ளுக்கு அகப்படுகிறது. எங்களுடைய மக்கள் ஏற்கனவே எதிர்கொண்டிருக்கின்ற யானை மனித மோதல், இந்த பதிமூவாயிரம் ஏக்கர் காடு நீரேந்து பகுதியாக மாற்றப்பட்டு அழிக்கப்படுகின்ற போது இந்த வனவிலங்குகள் எல்லாம் வெளியில வருமாக இருந்தால் வவுனியா வடக்கில், வவுனியா மாவட்டத்திலேயே நாங்கள் பயிர் செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அதற்கு மேலதிகமாக இந்த பதிமூவாயிரம் ஏக்கர் அல்ல அதற்கு மேற்பட்ட தொகையான காடுகள் அழிக்கப்படும் போது எங்களுக்கு வவுனியா மாவட்டத்துக்கு கிடைக்கின்ற மழை வீழ்ச்சியில் பாதிய பாரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். அதே போல இந்த திட்டம் தொடர்பான சுற்றுச்சூழல் அறிக்கையிலே இலங்கையிலே வேறெங்கும் காணப்படாத தாவர இனங்கள், விலங்கினங்கள், பறவை இனங்கள் இந்த காட்டில வாழ்கிற வாழ்கிறதாகவும் அவை அழிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. எங்களுடைய மூதாதையர்களுடைய தொல்பொருள் சான்றுகள் அந்த காட்டுக்குள் இருக்கிற பல சான்றுகள் அழிக்கப்பட இருக்கிறது. ஆனால் இதை எல்லாத்தையும் புறந்தள்ளி இந்த மகாவலி எல்லையிலே மக்களுக்கு நீர் வழங்க வேண்டும் என்பதற்காக பாதிக்கப்படுற மக்கள் தொடர்பாக எந்த கரிசனையும் இல்லாமல் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள். இந்த திட்டம் ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த நேரத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வந்த அரசு தமிழ் மக்களுக்கு விரோதமான அரசு கொண்டு வந்த திட்டம். இப்போது பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு அதே திட்டத்தை எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இந்த சிறுபான்மை மக்களுக்கு விரோதமான அரசாங்கம் கொண்டு வந்த திட்டத்தை மீளாய்வு செய்யாமல் அதே மாதிரியாக இந்த அரசாங்கம் நடைமுறைப்படுத்த வழி வலிக்கிறது என்பது மிகவும் மோசமான, ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையில நாங்கள் வவுனியா முல்லைத்தீவு மாவட்டங்கள், குறிப்பாக பாதிக்கப்படுற மாவட்ட மக்கள் என்ற முறையில நாங்கள் இந்த திட்டத்தை எதிர்க்கிறோம். இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதால் தமிழ் மக்கள் இந்த பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பை தணிப்பதற்கான அல்ல அந்த பாதிப்புக்கான நிவாரணத்தை கூட இந்த கிவுலுஓயா நீர்ப்பாசன திட்ட முன்மொழிவில் உள்ளடக்கப்படவில்லை. இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை எப்படி நாங்கள் இல்லாமல் பண்ணலாம், அதுக்கு என்ன மாற்று தீர்வு, இந்த மக்களுக்கு என்ன நிவாரணம் நாங்கள் வழங்க இருக்கின்றோம், இந்த பிரச்சனைகளை எப்படி கையாளப் போகின்றோம் என்ற விடயங்கள் தொடர்பாக இந்த திட்ட முன்மொழிவில் உள்ளடக்கப்படவில்லை. அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நிதியும் இந்த திட்ட முன்மொழிவிலே உள்ளடக்கப்படவில்லை என்ற வகையில நாங்கள் இந்த திட்டத்தை வவுனியா மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டங்களுடைய இனப்பரம்பலை மாற்றுகின்ற செயற்பாட்டுக்கு எதிராகவும், எங்களுடைய மக்களை பொருளாதார ரீதியிலே அளிக்கின்ற செயற்பாட்டுக்கு எதிராகவும், எங்களுடைய மக்கள் தங்களுடைய சொந்த காணிகளுக்கு வயல்களுக்கு போக முடியாமல் கட்டுப்பாடு போட்டு வழக்கு தாக்கல் செய்கின்ற அதே வேளையிலே வேற்று மொழி பேசுகின்ற மக்கள் என்ற ஒரே காரணத்துக்காக வனவள திணைக்களமே ஒரு வன்னியில் இருக்கின்ற பாரிய ஒரு காடழிப்புக்கு உறுதுணையாக இருப்பதை எதிர்த்து இந்த போராட்டத்தை நாங்கள் இரண்டாம் தேதி நெடுங்கேணியிலே செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம். இந்த போராட்டத்திலே அனைத்து அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள், மக்கள் எல்லோரும் எங்களுடைய எதிர்கால சிந்தனையை மனதிலே நிறுத்தி இந்த போராட்டத்திலே பங்கு பெற வேண்டும் என்று நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்வோம்.